நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் Sandeep Khanோட மாமா பேசுகிறேன். என்னென்னா, இந்த வீடியோ ரொம்ப நாளாக நீங்கள் கமெண்டில் நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, ஒரு நாளாவது நீங்கள் சமைக்கிற மாதிரி அந்த வீடியோ எடுத்து போடுங்க. டெய்லி வந்து சாப்பாடு செஞ்சதுக்கப்புறம் காட்டுறீங்களே தவிர அந்த சமைக்கிற வீடியோ எடுத்து போடலைன்னு. அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். நல்லா அவர் டெய்லி எப்படி சமைக்கிறாருன்றதை உங்களுக்கு லைவாக காட்டியிருப்போம். என்னென்னா, இப்போது நானும் எங்கள் மச்சானும் வந்து, நான் ஒரு இடத்துல இருக்கேன், அவர் ஒரு 40-50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கோம். நான் வீக்கில் ஒரு 2 நாளைக்கு ஒரு முறை தான் அங்கே நான் கிராமத்துக்கு போவேன். அப்போ போகும்போது தான் நானும் அவரும் சேர்ந்து இருக்கும்போது தான் நிறைய வீடியோ வந்து எடுத்து உங்களுக்கு போட முடியும். அவர் மட்டும் இருக்கும்போது அவருக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி சின்ன சின்ன வீடியோ வந்து அந்த சாப்பாடு வீடியோ தான் அவரால் எடுத்து போட முடியுது. நான் எப்போவாவது அங்கே போகும்போது நல்ல நல்ல வீடியோக்கள்லாம் நாங்கள் எடுத்து போகிறோம். நீங்கள் எப்பவும் ரெகுலராக எங்களுக்கு தர ஆதரவு கொடுத்துட்டு இருங்க. ரொம்ப நன்றி. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புது நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you உங்கள் ஆதரவுக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள். இப்போ Sandeep Khan நமக்காக சுக்கு குழம்பு செஞ்சு காட்ட போகிறாரு. ரெகுலராக எங்கள் மச்சான் வந்து இந்த மாதிரி தான் தனிமையாக தான் இருக்கார். அவர் கஷ்டப்பட்டு தான் செய்வார். அதை வீடியோ எடுக்கும்போது கூட யாராவது கண்டிப்பாக ஒரு ஆள் வேணும். சமைக்கும்போது உங்களுக்கே தெரியும், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு ஆள் கூட இருக்கணும் அது வீடியோ எடுக்கிற வரைக்கும். ஆனால் யாரும் அங்கே இருக்க முடியாது, மற்றவங்களுக்கும் வேலை இருக்கும். அதனால் ஒரு வீடியோ ஸ்டிக்கு ஒன்று வாங்கி கொடுத்துருக்கேன், அதை வச்சு தான் எடுத்தார். அப்போது எப்படி இருக்கு மச்சான்னு கேட்கும்போது அது ரொம்ப சிரமமாக தான் இருந்தது மாமான்னாரு. ஏன்னா அவரோட உடல் நலம் உங்களுக்கு தெரியும், அவர் அந்த இதுவும் பார்க்கணும், வீடியோ எடுக்கணுன்னும் போது கஷ்டமாக இருக்குன்னு. எப்போவாவது நான் நேரில் போகும்போது நாங்கள் சேர்ந்து எடுத்து போடுறோம். உங்கள் ஆதரவு மட்டும் மறக்காமல் கொடுத்துட்டே இருங்க. ரொம்ப நன்றி. வாங்க, அவர் சுக்கு குழம்பு நம்மளுக்காக செஞ்சுருக்காரு, பார்க்கலாம்.
சமையல் தேவையான பொருள்: வெங்காயம், தக்காளி, பூண்டு, சுக்கு. இன்றைக்கி சுக்கு குழம்பு வைக்கிறோம் பாருங்கள். தக்காளி அரிக்கிறேன் பாரு. தக்காளி ரெடி. ஹாய் மக்களே, உங்கள் Sandeep Khan. நானும் சாப்பாடு செய்ய போகிறேன் பாருங்கள். தண்ணி ஊற்றிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாப்பாடு செய்கிறேன். கொலை கொச்சின்னா அரிசி கறி போடணும் பாருங்கள். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போடுறேன்.
வெங்காயம் போடுறோம், பூண்டு போடுறோம், பூண்டு கருவேப்பிலை போடுறோம், உப்பு போடுறோம், உப்பு, மிளகாத்தூள் போடுறோம், தண்ணி ஊற்றுறோம். ஒலை கொதிக்குது, அரிசி போட போகிறேன் பாருங்கள். அரிசி போட்டால் சாதம் வெந்த பிறகு வடிக்கணும். ஒலை கொதிச்சு அரிசி போட்டாச்சு. ஒலை கொச்சின்னு இது சாதம் துவைக்கிறோம். இன்னொரு கலவரில் வந்துடும் சாதம். சாதம் வெஞ்சிச்சு, சாதம் வடிக்க போகிறேன்னு பாருங்கள். சாதம் வடிச்சாச்சு பாருங்கள். புளி ஊற்றுறேன். சுக்கு குழம்பு ரெடி. சுக்கு போடுறேன் பாருங்கள்.
வாங்க சாப்பிட்லாம் சுக்கு குழம்பு. யூடியூப் நண்பர்களே வாங்க, சுக்கு குழம்பு சாப்பாடு ரெடி, வாங்க சாப்பிட்லாம். உங்கள் sandeepkhan.